வணக்க நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது, ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, சார் நான் திரிபலா சூர்ணம் சாப்பிட்றேன், ஆனால் எனக்கு வந்து நான் நினைச்ச மாதிரியான ரிசல்ட் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு என்கிட்ட கேட்டிருந்தாரு. அவருக்கான என்ன தொந்தரவுன்னு நான் அவர்கிட்ட கன்சல்ட் பண்ண பின்னாடி திரிபலா சூர்ணத்தை அவரோட உடலுக்கு ஏற்றவாறு, அவரோட தொந்தரவுக்கு ஏற்றவாறு ஒரு அனுபானத்தில், ஒரு அட்ஜுவன்ட்டில் சாப்பிட சொன்னேன். அப்புறம் அவருக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைச்சது. அதை தான் நான் இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். யூஸ்ஃபுல்லாக திரிபலா சூர்ணம் வாங்கி எல்லா பேருமே வெறுமனே சாப்பிட்டா கண்டிப்பாக நோய் சரியாகாது, நீங்கள் நினைக்கிற ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்காது. திரிபலா சூர்ணம் எடுத்துக்கிறதுல சில முக்கியமான அடிப்படை விதிகள் இருக்குது. இப்போ நீங்கள் வாத தேகியாக இருக்கீங்க, பித்த தேகியாக இருக்கீங்க, கப தேகியாக இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு ஏற்றவாறு அனுபானம் இருக்குங்க. இப்போ நீங்கள் வாத தேகியாக இருக்கீங்க, வாதம் சார்ந்த நோய்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா திரிபலா சூர்ணத்தை வெந்நீரில் எடுத்துக்கணும். அளவு உங்கள் மருத்துவரின் அறிவுரைப்படி தான். அதே மாதிரி பித்தம் பித்த தேகியாக இருக்கீங்க, பித்தம் சார்ந்த நோய்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நெய்யில் சாப்பிடணும். கபதேகியாக இருக்கீங்க, கபம் சார்ந்த நோய்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா தேனில் சாப்பிடணும். இந்த அனுபானத்தின் அடிப்படையில் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா திரிபலா சூர்ணத்தின் நல்ல மருத்துவ பயனை நீங்கள் பெற முடியும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா திரிபலா சூர்ணம் பயன்படுத்தக்கூடிய உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்களே.